ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மட்டன் எலும்பை வச்சு ஒரு சூப்பரான நம்ம மட்டன் எலும்பு குழம்பு தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டு பொடி எதுவுமே சேர்க்கலை, நம்ம எல்லாம் கடையில் வாங்கின மசாலாவை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் மட்டன் எலும்பு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காவை போட்டுருவோம். அது நல்லா பொரிஞ்சதும் நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதோடையே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம். இது நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்குருவோம். உப்பு சேர்க்குறதுனால தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மசிச்சு கொடுக்கும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். நான் ஏற்கனவே அரை கிலோ மட்டன் எலும்பு வாங்கி குக்கரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே குக்கர்லேயே கூட இதே மெத்தட்லேயே நீங்கள் தாளித்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்ப்போம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து நான் ஆச்சி மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் காரத்துக்காண்டி. இதையும் எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த நம்ம வேக வச்ச மட்டன் எலும்பையும் இதோடு சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் நம்ம இதை பெரட்டிக்கிடுவோம். இது நல்லா பிரண்டு வந்ததும் இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் எந்த மாதிரி கிரேவியாக வேணும்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நீங்கள் தேங்காய் விழுதையும் இப்போவே நீங்கள் சேர்த்துருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் இதை சேர்த்த உடனே நம்ம பத்து நிமிஷம் நல்லா இந்த குழம்பு வந்து கொதிக்க விடுவோம். எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு நம்ம குழம்ப இதோட முடிச்சுக்கிருவோம். இது ரொம்ப இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய்.